இது ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகிற விழா அது முப்பெரும் விழா திமுக தோண்டிய நாள் பெரியார் பேரறிஞர் அண்ணா நாள் இந்த ஆண்டு கூடுதல் சிறப்பு திமுகவின் பவள விழா என்கின்ற வகையில் மட்டுமே இது பிரம்மாண்டமாக நடத்தப்படுகிறது அது குறித்து மட்டுமே இப்போது நான் விளக்கம் அளித்துக் கொண்டிருக்கிறேன் மற்ற விஷயங்களுக்கு தினந்தோறும் நான் செய்தியாளர்களை சந்திக்கிறேன் வேறொரு நாளில் அது குறித்தெல்லாம் டெஃபினட்டா சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய எண்ணம் கருத்து செயல் திட்டம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூறுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெறுவது என்கின்ற இலக்கோடு நிச்சயம் அதற்கு இது ஒரு அடிப்படை நிகழ்வாக இருக்கும் இல்ல அவங்க அழைச்சி அவங்க போனா நல்லது தானே கூட்டணி கூட்டணி இதே தான் உருவானது மக்கள் நல கூட்டணியிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த மைதானத்தில் தான் முரசொலி பவள விழாவில் தான் இந்த கூட்டணி உருவானது ரெண்டாயிரத்தி பதினேழுலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இதுவரை அந்த கூட்டணிக்குள் எந்த விதமான கொஞ்சம் கூட பிசு இல்லாமல் தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து மிக சிறந்த ஒத்துழைப்போடு எடுத்து சென்று வருகிறார்கள் செப்டம்பர் திங்கள் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணிக்கு நந்தனம் ஒய் மைதானத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முப்பெரும் விழாவும் திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கி எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஒட்டி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பவள விழாவும் நடைபெறவிருக்கிறது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் நடைபெறவிருக்கிற இந்த முப்பெரும் விழா மற்றும் பவள விழாவை பொறுத்தவரை விருதாளர்களுக்கு விருதுகளை வழங்கி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் சிறப்புரை நிகழ்த்தவிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாற்றில் தொடர்ந்து ஆண்டுதோறும் ஒவ்வொரு செப்டம்பர் திங்களிலும் முப்பெரும் விழாக்கள் காலங்காலமாக நடத்தப்பட்டு வருகிறது அந்த வகையில் ஐயா தந்தை பெரியாரின் பிறந்த நாளும் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் பிறந்த நாளும் திராவிட முன்னேற்ற கழகம் துவக்கிய நாளுமாக முப்பெரும் விழா என்கின்ற பெயரில் மிக சிறப்பான வகையில் ஆண்டுதோறும் விழா நிகழ்வுகள் நடைபெற்று வருகிறது அந்த வகையில் இந்த ஆண்டு ஒரு கூடுதல் சிறப்பு திராவிட முன்னேற்றக் கழகம் தொடங்கி எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவடைவதை ஒட்டி பவள விழாவும் முப்பெரும் விழாவும் இணைந்து இங்கே பிரம்மாண்டமாக நடத்தப்படவிருக்கிறது இந்த நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்தை பொறுத்தவரை ஏற்கனவே வரலாற்று சிறப்புமிக்க பல நிகழ்வுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடத்தப்பட்டு மிகப்பெரிய அளவிலான வெற்றியை பெற்றிருக்கிறது குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இதே மைதானத்தில்தான் முத்தமிழறிஞர் கலைஞரின் மூத்த பிள்ளை என்று கொண்டாடப்படுகிற முரசொலிக்கு பவள விழா நடத்தப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய மறைவை ஒட்டி அவருடைய நினைவை போற்றும் தேசிய தலைவர்கள் பங்கேற்ற ஒரு பிரம்மாண்டமான நினைவேந்தல் நிகழ்ச்சி இந்த மைதானத்தில் நடைபெற்றது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு புதுவை உள்ளிட்ட தமிழகத்தின் நாற்பது பாராளுமன்ற தொகுதிகளில் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளில் பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தல்களில் வெற்றியினை பெற்றும் அந்த வெற்றியை கொண்டாடுகிற வகையிலேயும் அந்த வெற்றியை தந்த தமிழக மக்களுக்கு நன்றியை தெரிவிக்கிற வகையிலேயும் ஒரு மிக சிறந்த அறிவிப்பு விழா மாநாடு இதே மைதானத்தில் நடைபெற்றது எல்லாவற்றிற்கும் சிகரம் போல் இருபத்தி மூணு மார்ச் திங்கள் ஒன்னாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய எழுபதாம் பிறந்த நாள் விழா கூட்டம் இந்த இடத்தில் நடைபெற்றது அந்த கூட்டத்தில் பெருமதிப்பிற்குரிய பருக் அப்துல்லா போன்றவர்கள் அகிலேஷ் யாதவ் போன்றவர்கள் அதேபோல் லல்லு பிரசாத் யாதவ் அவர்களுடைய இயக்கத்தின் அவருடைய புதல்வர் போன்ற பல்வேறு தேசிய தலைவர்கள் பங்கேற்று பங்கேற்ற ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நடைபெற்றது அந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் ஒரு மிகப்பெரிய அளவிலான பொதுமக்களிடையே நன்மதிப்பையும் வரவேற்பையும் பெற்றிருக்கிற இந்தியா கூட்டணிக்கான கால்கோல் விழாவாகவே அந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றது அதை தொடர்ந்து அதே ஆண்டில் பெருமதிப்பிற்குரிய காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் மரியாதைக்குரிய அம்மையார் சோனியா காந்தி அவர்களும் பிரியங்கா காந்தி உள்ளிட்ட மகளிர் தலைவர்கள் பங்கேற்ற பிரம்மாண்டமான மகளிர் மாநாடு ஒன்றும் தேசிய அளவிலான மகளிர் தலைவர்களை கொண்ட மாநாடு ஒன்றும் இந்த மைதானத்தில் அந்த மாநாடும் நடைபெற்று முடிந்திருக்கிறது இப்படி பல்வேறு வரலாற்றில் என்றும் நிலைத்திருக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுகள் இந்த ஒய்எம்சிஏ மைதானத்தில் கடந்த காலங்களில் நடத்தப்பட்டு மிகப்பெரிய அளவிலான வெற்றியினை பெற்றிருக்கிறது அந்த வகையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இன்றைக்கு நகர்வுகள் போய்கொண்டிருக்கிற நிலையில் முப்பெரும் விழா இதே மைதானத்தில் நடைபெறவிருக்கிறது நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை இருநூறுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றியை காண்போம் என்று சூழ் உரைத்து இன்றைக்கு அயராது உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அவருடைய செயல் திட்டங்களுக்கு வடிவம் கொடுக்கிற வகையில் அவருடைய எண்ணத்தை ஈடேற்றும் வகையில் இந்த முப்பெரும் விழா நிகழ்வுகள் ஒரு மிக பிரம்மாண்டமான வெற்றியினை பெறவிருக்கிறது இந்த முப்பெரும் விழா மாநாட்டு பந்தலை பொறுத்தவரை ஒரு மிகப்பெரிய அளவில் இதுவரை சென்னை மாநகரின் எல்லையில் இவ்வளவு பெரிய பந்தல் அமைக்கப்பட்டதில்லை இல்லை என்கின்ற வகையில் ஒரு பிரம்மாண்டமான பந்தல் அமைக்கப்பட்டு வருகிறது இதற்கு முன்னால் இங்கே நடத்திய நிகழ்ச்சிகளை காட்டிலும் ஒன்றரை மடங்கு கூடுதலான வகையிலான பந்தலும் இருக்கைகளும் அமையப்பெறவிருக்கிறது அறுபத்தி ஐந்து இருக்கைகள் போடப்படவும் சற்றப்ப ஒரு லட்சம் பேர் பங்கேற்கிற வகையிலான ஒரு எழுச்சி மிகுந்த நிகழ்ச்சியாக இது இருக்கவிருக்க இருக்க உள்ளது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில மாநாட்டுகளுக்குரிய பல்வேறு சிறப்புகள் இந்த முப்பெரும் விழா நிகழ்ச்சியிலும் இருக்க இருக்கிறது இந்த மாநாட்டு திடலில் இந்த முப்பெரும் விழா மைதான திடலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பவள விழாவை குறிக்கிற வகையில் எழுபத்தி ஐந்து அடி உயர இருவண்ண கொடி பட்டோலி வீசி பறக்கவிருக்கிறது எழுபத்தி ஐந்து அடி உயர கொடியோடு சேர்த்து ஐம்பது அடி அறுபது அடி உயர கொடிக்கம்பங்கள் இந்த மைதானத்தை சுற்றி இரு மருங்கிலும் அமைக்கப்படவிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் எழுபத்தி ஐந்து ஆண்டுகால சிறப்புகள் சாதனைகள் செயல் திட்டங்கள் வண்ண பதாகைகளாக இந்த மைதானத்தை சுற்றி ஒரு பொருட்காட்சி போல் கண்காட்சி திடலை போல் இந்த மைதானம் மாறவிருக்கிறது வருபவர்களுடைய வாகனங்கள் நிறுத்துவதற்கு ராணுவத்துறைக்கு சொந்தமான ஒரு இடமும் ஒய்எம்சிஏ திடலில் இருக்கிற இன்னொரு மைதானமும் ஸ்பீக் மைதானமும் நந்தனம் கலைக்கல்லூரி மைதானமும் தாடண்டன் நகர் பி கிரவுண்ட் மைதானமும் இன்றைக்கு அதில் வாகன நிறுத்தத்திற்காக பயன்படவிருக்கிறது ஆக இந்த கூட்டத்தை பொறுத்தவரை ஒரு மிகப்பெரிய அளவில் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்சி என்கின்ற வகையிலான தொழில்நுட்ப வசதிகளும் கூட இதில் பயன்படுத்தப்படவிருக்கிறது நிச்சயம் இந்த மாநாடு இன்னும் ஒரு நூற்றாண்டுக்கு பேசப்படுகிற பவள விழா மாநாடாக இருக்கும் என்கின்ற வகையில் இந்த மாநாட்டின் ஏற்பாடுகள் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது தென்சென்னை மாவட்டத்தில் இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள் மாவட்ட கழக நிர்வாகிகள் பகுதி கழகங்களின் செயலாளர்கள் ஒன்றிய கழகங்களின் செயலாளர்கள் கிளைக்கழகங்களின் செயலாளர்கள் அனைத்து தரப்பு கழக முன்னோடிகளும் இயக்கத்தின் செயலர்களும் மிக சிறப்பாக இதனுடைய வெற்றிக்கு கட்டியம் கூறுகிற வகையில் உழைத்து கொண்டிருக்கிறார்கள் இல்லை இது முழுக்க முழுக்க திமுகவின் முப்பெரும் விழா

இல்ல இது முழுக்க முழுக்க ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகிற விழா அது முப்பெரும் விழா திமுக தோண்டியனால் நாள் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா அவருடைய பிறந்த நாள் இந்த ஆண்டு கூடுதல் சிறப்பு திமுகவின் பவள விழா என்கின்ற வகையில் மட்டுமே இது பிரம்மாண்டமாக நடத்தப்படுகிறது அது குறித்து மட்டுமே இப்போது நான் விளக்கம் அளித்துக் கொண்டிருக்கிறேன் மற்ற விஷயங்களுக்கு தினந்தோறும் நான் செய்தியாளர்களை சந்திக்கிறேன் வேறொரு நாளில் அது குறித்த டெஃபினட்டா சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எண்ணம் கருத்து செயல் திட்டம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூறுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெறுவது என்கின்ற இலக்கோடு நிச்சயம் அதற்கு இது ஒரு அடிப்படை ஒரு நிகழ்வாக இருக்கும் இல்ல அவங்க அழைச்சி அவங்க போனா நல்லது தானே நல்ல விஷயத்துக்காக ஒன்னா சேர்ந்தாங்கன்னு அர்த்தம் போய் அந்த மாநாடு விழிப்புணர்வை இப்போ அரசே அரசே கூட கூட மதுவிலக்கு அந்த அந்த விழிப்புணர்வும் ஏற்படுத்துகிற பணியினை செய்து இருக்கிறது எது கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினேழு இதே மைதானத்தில் தான் கூட்டணி உருவானது ரெண்டாயிரத்தி பதினாறு மக்கள் நல கூட்டணியிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த மைதானத்தில் தான் முரசொலி பவள விழாவில் தான் இந்த கூட்டணி உருவானது ரெண்டாயிரத்தி பதினேழுலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இதுவரை அந்த கூட்டணிக்குள் எந்த விதமான கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் மாண்புமிகு தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து மிக சிறந்த ஒத்துழைப்போடு எடுத்து சென்று வருகிறார்கள் இன்னமும் பல ஆண்டுகள் இன்னமும் பல தேர்தல்கள் இந்த கூட்டணி மிக சிறப்பாக தொடரும்